கண்ணனின் கீதைக்கு நிகரேது விஸ்வரூப தரிசன யோகத்திற்கு. அழிவிலா உந்தன் பெருமையாலே அறியாமை மயக்கம் ஒழிந்ததே. கண்ணனின் கீதைக்கு நிகரேது. அழிவிலா உருவத்தை நான் காண உன் அளவிலா தோற்றம்தான் விஸ்வரூபம், உன் விஸ்வரூபம். ஞான பார்வையை நீ கொடுக்க பேரண்டம் முழுதும் உன்னுள்தான் கண்டான் அர்ஜுனன் தான். எல்லா கடவுளும் உன்னுள்ளே, உன் தொடக்கம் நடுமுடிவு காண முடியவில்லை. தர்மத்தின் காவலன் நீதானே, பல கரங்களை உடையவன் நீதானே. உலகம் எல்லாம் அழுத்திடும் காலம் நான் தானே, என்னுடைய கருவியாக நீயே செயல்படு. பக்தியினால் மட்டுமே என்னை ஒருவன் காண முடியும், பற்றில்லாமல் இருப்பவனே என்னை அடைந்திடுவான். கண்ணனின் கீதைக்கு நிகரேது விஸ்வரூப தரிசன யோகத்திற்கு. அழிவிலாவும் தன் பெருமையாலே அறியாமை மயக்கம் ஒழிந்ததே. கண்ணனின் கீதைக்கு நிகரேது, நிகரேது, நிகரேது.